ஹலோ.
ஹலோ, யாரு?
ஹலோ, சரண்யாங்களா?
ஆ
ஹலோ, சரண்யாங்களா?
ஆமாம், சொல்லு, என்ன?
எங்கள் வீட்டுக்காரர் இருக்கிறாப்புலைங்களா சண்முகம்? ஹலோ.
பைத்தியக்காரன் நீ தான் எனக்கு தெரியுது.
ஏய், மாமாவுக்கு ஃபோன் பண்ணேன்.
சொல்லு.
உங்கள் கோயிலுக்கு பக்கத்தாலே எங்கள் வீடு ஒன்று இருக்குதாம்மா.
என்னது?
மாமாவுக்கு ஃபோன் பண்ணேன்.
ஆ.
உங்கள் கோயிலுக்கு பக்கத்தாண்ட ஃபஸ்ட்டு நாம் இருந்தோமல்ல ஒரு வீதியில், அதுக்கு பக்கத்தாண்ட எங்கள் கோயிலுக்கு போகிற இதுலேயே ஒரு வீடு இருக்குதாம்மா.
ம். ம்.
இன்னொரு 2-3 நாள் நான் பார்த்து ரெடி பண்ணி தரேன் அப்படின்னாரு.
ம்.
அப்போ நானும் சொன்னேன், அங்கே ஒத்தையில் அவளுக்கு இருக்கிறதுக்கு கொஞ்சம் ரொம்ப இதாக இருக்குதுங்களாம்மா.
என்னது?
ஒத்தையில் அங்கே இருக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்களாம்மா, சீக்கிரம் ஒரு வீடு பாருங்கன்னு சொன்னேன்.
ம் ம்.
அப்புறம் சரி இன்னும் ஒரு 2-3 நாள் பார்த்து போகிறீங்க, நான் 2-3 நாள் ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னாப்புல.
ம்.
சரி, காசு நாளைக்கு அனுப்பிட்டா இன்னைக்கு வேணுமா?
அடிச்சு தள்ளிட்டு நீ வாயா பேசிட்டு இருக்க.
இல்லை, ஓனர் நான் ஊர்லேருந்து வரல, ஓனர் ஊரில் தான் இருக்கிறாப்லையாம்மா. அதனால சரி இன்னைக்கு ஓய்
ஏய், நான் என்ன கேட்டுட்டு இருக்கேன், நீ என்ன சொல்லிட்டு இருக்க?
என்ன
அடிச்சிட்டு வரல?
அதான் சாரி தெரியாமல் பண்ணிட்டேன், மன்னிச்சுக்கோங்க.
ஓ அப்படியா? நீங்க தெரியாம என்னைய அடிப்பீங்க அப்படிதானே? உங்ககிட்ட அடி வாங்க நான் பிறந்திருக்கேன்.
சரி,
ஆ?
இனிமேல் நான் உன்னை கை தொட மாட்டேன். என்ன இதோட
கையை தொட்டனா கையை வெட்டிட்டு வெட்டி வச்சிருவேன் உன்னை, அதோட முடிச்சு கட்டிடுவேன் பார்த்துக்கோ.
சரி
மூஞ்சி மாறக்கட்டையும் பாரு.
சரி ஆ சரி
உன்ட்டெல்லாம் அடி வாங்க தான் நாங்களாம் பிறந்திருக்கோம் போல இருக்கு.
சரி, இனிமேல் கை தொட மாட்டேன். இப்போ லாஸ்ட்டு இந்த வாரம் நான் ஊருக்கு வர மாட்டேன். அடுத்த வாரம் தீபாவளியாம்மா. இந்த வாரம் நான் வேலை பார்த்துட்டு இந்த வாரம் பணத்தை மட்டும் அனுப்பிச்சி விட்றேன்னா.
தொலை.
ஆ சரி, இன்னைக்கு பணம் ஓனர் சொல்லி இன்னைக்கு வேணுமா இல்லை நாளைக்கு 2 நாள் சம்பளத்தை அனுப்பிச்சி விட்டா?
2 நாள் கழிச்சு அனுப்பி விடுப்பா.
நாளைக்கு சாயந்தரம் 2 நாள் சம்பளம் அனுப்பிச்சி விட்றேண்ணா. 1200 ரூபா அனுப்பிச்சி விட்றேண்ணா.
ஆ
நாளைக்கு 1200 ரூபா அனுப்பிச்சி விட்றேண்ணா.
ஆ.
ஆ சரி, பாப்பா என்ன பண்ணுற?
பாப்பா இருப்பா. ஏன்?
குடு. ஹலோ ஹலோ, பூச்சி பத்தமில்ல தங்கம் ரெண்டு
அவ பேச மாட்டா, அவ எப்படி பேசுவா? அவ நேரில் தானே என்னை அடிச்ச.
வந்து ஒரு குழு அவளுக்கு குழுந்துருக்கு சொல்லி பேசலீங்க.
ஆ உழும் உழும், ஏன் உள்ளாது?
தீபாவளிக்கு சாட்டை வாங்கிட்டு வரதுன்னு சொல்லு.
ஆ, சாட்டை வாங்கிட்டு வருவேன்.
என்ன
உனக்கா? உன்னைய திருப்பிட்டு அடிக்கணும். என்னம்மா சிரிக்கிறா பாரு.
என்ன சாப்பிட்டாச்சா? அவளுக்கு அதுதான் ஓய்ம்பா. ஓய் ஓய்,
அவ மட்டும் பெருசா வளரட்டும், அப்புறம் தானே உனக்கு இருக்கு.
நான் அதுக்குள்ள நான் திரும்பிடுவேன்.
கேப்பா, நல்லா கேப்பா அவனே.
நான் அதுக்குள்ள நான் மாறிடுவேன்ல.
ஆ, நீ மாறி கிழிச்ச.
ஏய், வந்தல அப்புறம் வாய் மூலையை வச்சிரு.
ஆ,
மரியாதை ஒரு மாமங்கிற ஒரு மரியாதை இல்லாத பேசுகிறோம், மற்ற மாதிரி இல்லாத
என்னது?
ஒரு மாமனுங்கிற ஒரு மரியாதை இல்லாத பேசுகிறோம்.
ஆ, மரியாதை இல்லாம பேசிட்டாங்க உன்னைய. நீ பண்ண வேலைக்கு தான் இப்படி பேசிட்டு இருக்காங்க.
ஆமாம்.
அடிச்சுட்டு போறிய மனசார?
ஆ,
ஆ?
நான் அப்பயும் வந்து எனக்கு மனசு தாங்க முடியாத சரி ஆறுதல் பண்ணி கொஞ்சம் இது இது பண்ணிட்டு போகலான்னு வந்து கதவை திறந்து நீ திறக்க மாட்டேன்ட்ட.
ஆ ஆ, மறுபடியும் அடிச்சா யார் வாங்குறது?
மறுபடியும் அடிக்கிறதுக்கே நான் வந்தேன். சரி தெரியாமல் பண்ணிட்டேன், மன்னிப்பு கேட்கறதுக்கு தான் வந்தேன்.
ஆ, அப்படியாங்க, சரிங்க. ஆ, நீங்க அடிச்சுட்டு மன்னிப்பு கேட்டா நாங்களும் மன்னிச்சிடணும் என்னங்க?
ஆ சரி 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 வை, அங்கே வேலை இருக்குது மணி நேரத்துக்கு மேலே. சரி நாளைக்கு பணம் கூப்பிட்டு ஃபோன் பண்ணுறேன் என்ன?
ஆ
சரி சரி வச்சுட்டா?
ஆ.
ஆ சரி, பாப்பாவுக்கு இட்லி வாங்கி இல்லைன்னா சாப்பாடு வாங்கி கொடு. சரி வச்சிடுறேன்.